உலகத் தமிழ் அன்பு நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் இயன் மருத்துவர் HARANRAJ. எங்களுடைய பிசியோ ஃபர்ஸ்ட் சேனலினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே கடந்த வாரத்தினுடைய தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் முழங்கால் மூட்டுவாதத்திற்கு இயன் மருத்துவத்தில் என்னென்ன சிகிச்சைகள் இருக்கின்றது, ஒருவருக்கு திடீரென ஏற்படக்கூடிய அதிகரிக்கக்கூடிய வலிக்கு என்ன செய்யலாம், அதே போன்று அந்த முழங்கால் மூட்டு வலிக்கு நிரந்தரமாக தீர்வாக என்ன செய்யலாம் என்பது பற்றி நாங்கள் இன்று கலந்துரையாட இருக்கின்றோம். அந்த வகையிலே முழங்கால் மூட்டுவாதம் பெரும்பாலும் இரண்டு விதமான நோய்களாக இருக்கின்றது. ஒன்று அக்யூட் பெயின், அதில் குரோனிக் பெயின். இந்த குரோனிக் பெயின் என்று சொல்லப்படுகின்ற விடயம் முழங்காலிலே மிக நீண்ட காலமாக இருக்கின்றது. இந்த விடயம் ஒருவருக்கு மெதுவாக மெதுவாக நாளடைவிலே மெதுவாக அதிகரித்து அதன் உயர் மட்டத்தினை அடையும். இதனை குரோனிக் நீ பெயின் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அக்யூட் பெயின் என்றுவார்கள். அந்த அக்யூட் பெயின் என்பது 24 தொடக்கம் 48 மணித்தியாலங்களுக்குள் ஒருவருக்கு திடீரென ஏற்படுகின்ற வலி அதிகரிப்பை நாங்கள் அக்யூட் பெயின் என்று சொல்லுவோம். அந்த அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே இந்த அக்யூட் பெயின் என்று ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்கள் சில வேளைகளிலே எங்களுடைய முழங்கால் மூட்டு அதிகளவாக உடற்பருமனை தாங்குவதால் அதிக வேலைப்பளு காரணமாக இருக்கலாம், அதிக நேரம் நிற்பது காரணமாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இடத்திலே படுகின்ற அடி, ட்ரோமா என்று சொல்வார்கள், டிரெக்ட் ட்ரோமா, அடிபடுதல் அல்லது தட்டுப்படுதல் போன்ற பல்வேறு விதமான காரணங்களில் ஏற்படும். இது மாத்திரமல்லாமல் சில வேளைகளிலே ஒருவருக்கு முழங்கால் மூட்டிலே ஏற்படுகின்ற நுண்ணங்கி தொற்று காரணமாகவும் திடீரென்று இந்த வலி ஏற்படலாம். முழங்கால் வலியிலே அளவுக்கு அதிகமான நோய் நிலைமைகளிலே அதிகமான வலி உணரப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே நாங்கள் உடனடியாக வைத்தியரின் ஆலோசனையை நாட வேண்டும். சில வேளைகளிலே 3 நாட்களுக்கு மேலாக வலிகள் காணப்பட்டு கடுமையான காய்ச்சல், ஒரு மூட்டில் மாத்திரமல்லாமல் பற்பல மூட்டுகளிலே இந்த வலி ஏற்படுகின்ற காரணத்தினால் எங்களுடைய முழங்காலானது வீக்கமடையும், அதே போன்று சிவக்கும், ரெட்னஸ் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அதிகமாக வெப்பம் உருவாகும், ஹீட் உணரப்படும். அந்த ஜாயிண்டை நாங்கள் தொட்டு பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து வெயிட்டாக இருக்கும். அதே போன்று நடப்பதற்கு மிகவும் சிரமமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் உடனடியாக சில இரத்த பரிசோதனைகளை செய்து காட்ட வேண்டும். இந்த இரத்த பரிசோதனைகளிலே பொதுவாக வைத்தியர்கள் ESR, CRP, அதாவது சி ரியாக்டிங் புரோட்டீன் என்றுவார்கள். ESR என்பது எரித்ரோசைட் செடிமெண்டேஷன் ரேட். இது எங்களுடைய உடலிலே சில அழற்சிகள் ஏற்படுகின்ற போது அல்லது நோய் தொற்றுகள் ஏற்படுகின்ற போது அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையிலே இது பெருமிதமாக காணப்படும். அதே போன்று சில வேளைகளிலே ரொமாட்டிக் ஃபேக்டர் என்று சொல்லுவார்கள். இந்த ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நோய் நிலைமைகளை நாங்கள் கண்டுபிடிப்பதற்கு இந்த நிலைமை மிகவும் பெரிதும் உதவுகின்றது. ஆகவே இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே இந்த அக்யூட் பெயின் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு எலும்பு முறிவு சத்திர சிகிச்சை நிபுணர் அல்லது ஒரு மூட்டுவாத நிபுணர் இவர்களை நேரடியாக நீங்கள் எந்தவித காலதாமதமுமின்றி தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற சிரமத்தினை நீங்கள் குறைத்து கொள்ள முடியும். அதே போன்று நோயானது முன்பை விட பல மடங்கு வீரியம் கொண்டதாக அதிகரிக்காமல் உரிய வேளையிலே உரிய வைத்தியங்களை தொடர முடியும். இது அக்யூட் பெயினுக்காக நாங்கள் கண்டுபிடிப்பதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து குரோனிக் பெயின் என்று சொல்வார்கள். பெரும்பாலும் ஒரு மாதத்திற்கு மேற்பட்ட இந்த குரோனிக் பெயின் காணப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு எலும்பு முறிவு சத்திர சிகிச்சை நிபுணர் அல்லது ஒரு மூட்டுவாத நிபுணருடைய வழிகாட்டுதலில் அல்லது நேரடியாகவோ ஒரு இயன் மருத்துவரை நீங்கள் சந்திக்க முடியும். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இயன் மருத்துவர்கள் பரீட்சித்து பார்த்து உங்களுடைய நோய் நிலைக்கு பொருத்தமான சிகிச்சை முறைகளை வழங்குவார்கள். அந்த சிகிச்சை முறைகளிலே முதலாவதாக பெயின் மேனேஜ்மெண்ட் என்று இருக்கின்றது. இந்த பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்காக இயன் மருத்துவ உபகரணங்கள், பௌதிகவியல் உபகரணங்கள், இன்ஃப்ராரெட் ஆக இருக்கலாம் அல்லது அல்ட்ராசவுண்ட் தெரப்பி என்று சொல்லப்படுகின்ற உபகரணமாக இருக்கலாம் அல்லது இன்டர்ஃபெரன்ஷியல் தெரப்பி என்று சொல்லப்படுகின்ற ஒரு வகையான சிறிய அளவிலான மின் அழுத்தங்களை கொடுத்து அந்த மூட்டினை சரி செய்கின்ற நுட்பங்கள் இருக்கின்றது. அதே போன்று கையாளுதல் நுட்பங்கள், மனிப்புலேட்டிவ் தெரப்பி என்று சொல்லப்படுகின்ற அந்த மனிப்புலேஷன் டெக்னிக்கல் மூலமாக இறுகி காணப்படுகின்ற அந்த மூட்டுகளுக்கு உரிய முறையிலே சிகிச்சை வழங்கி அவர்களுடைய மூட்டினுடைய பயோமெக்கானிக்ஸ் அலைன்மெண்ட், எங்களுடைய உடல் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கின்ற அந்த அச்சுகளிலே ஏற்படுகின்ற மாற்றங்களை சரி செய்யக்கூடிய முறைகள் இந்த இயன் மருத்துவ தொழில்நுட்பத்தின் மூலம் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக முழங்கால் மூட்டினை சூழ்ந்து காணப்படுகின்ற தசை நார்களிலே காணப்படுகின்ற இறுக்கங்களை தொய்த்து அங்கே காணப்படுகின்ற தசை பலவீனத்தை சரி செய்வதற்கான பயிற்சி முறைகள் இருக்கின்றது. இப்படிப்பட்ட பயிற்சி முறைகளை நீங்கள் உரிய இயன் மருத்துவர் முறையான ஆலோசனை மூலமாக நீங்கள் கடைபிடித்தால் நீங்கள் மிகச்சிறந்த முறையிலே முழங்கால் மூட்டுவாதம் இல்லாமல் ஆரோக்கியமாக மிக நீண்ட காலம் உங்களுடைய வாழ்க்கையிலே நோய் இல்லாமல், நோவில்லாமல், வலி இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். அன்றாட வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற தடங்கல்களை இதன் மூலம் சரி செய்து கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொள்ளுகின்றோம்.